தாம்பரம் மாநகராட்சியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் மழைநீர் கால்வாய் அமைக்கப்படுவதாக மக்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், தற்பொழுது இந்த மாநகராட்சியில் மழைநீர் கால்வாய் கடை இருக்கக்கூடிய பகுதியில் அமைக்கப்படுவதாக பொதுமக்கள் புகார்களை தெரிவித்து வருகின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கின்றது? அதிகாரிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது?
வணக்கம் பிரீதா. தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த ஆக்கிரமிப்பு பகுதிகளை அகற்றாமலே தாம்பரம் மாநகராட்சி மழைநீர் கால்வாய்களை அந்த கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு உள்ளாக அந்த கால்வாய்களை, மழைநீர் கால்வாய்களை அமைத்து வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டுகளை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தாம்பரம் மாநகராட்சி பெருங்களத்தூர் மண்டலம் ஐம்பத்தி எட்டாவது வார்டு கிருஷ்ணா சாலையில கடந்த சில நாட்களாக இந்த மழைநீர் கால்வாய் அமைக்கக்கூடிய பணி என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த நிலையில இன்றைய தினம் அந்த திமுகவினுடைய பகுதி செயலாளர் சேகர் என்பவர் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மழைநீர் கால்வாய் அமைக்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வந்திருக்கிறது. இந்த நிலையில அவருக்கு நெருங்கியவர்களுடைய வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகள்ல அந்த ஆக்கிரமிப்பு சாலைகளை ஆக்கிரமித்து கட்டியிருக்கக்கூடிய அந்த இடங்களை அகற்றாமலேயே அந்த ஆக்கிரமிப்புகளுக்கு உள்ளாகவே கால்வாய்கள், மழைநீர் கால்வாய்களை அமைக்கக்கூடிய அவலம் என்பது நடந்திருக்கிறது. இது திமுகவின் பகுதி செயலாளராக இருக்கக்கூடியவருக்கு நெருங்கியவர் என்பதனால இந்த ஒரு நிலையா என பொதுமக்களும் மற்ற இடங்களில் வசிக்கக்கூடிய அந்த கடை வைத்திருக்கக்கூடிய வணிக நிறுவனங்களும் கேள்வியை எழுப்புகிறார்கள். பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரக்கூடிய இந்த கால்வாய் பகுதியில ஆக்கிரமிப்புகளை அகற்றாமலேயே மூன்று கடைகளுக்கு உள்ளாக அந்த கால்வாய் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மூன்று கடைகளுமே திமுகவின் பகுதி செயலாளராக இருக்கக்கூடிய சேகர் அவருக்கு நெருங்கியவர்கள் என கூறப்படுகிறது. இது குறித்து விசாரித்த போதுதான் இந்த சம்பவம் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதே போல தற்போது தாம்பரம் மாநகராட்சி பொலிய பொறியாளர்கள் மூன்று கடைகளுக்கு உள்ளாக இந்த கால்வாய்களை அமைத்திருப்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அதிர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்கிறது. என்னதான் மழைநீர் கால்வாயாக இருந்தாலும் ஆக்கிரமிப்புகளை அகற்றிய பிறகே அமைக்க வேண்டும் என்பது ஒரு நிபந்தனையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில கடைக்கு உள்ளே மழைநீர் கால்வாய்களை கட்டியிருப்பது ஆக்கிர அதிர்ச்சியை அந்த பகுதி மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இது குறித்து தாம்பரம் மாநகராட்சி ஆய்வாளர் சார்பில் கேட்கும் போது அவர்களிடம் புகார் தெரிவித்தும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், அதே போல அந்த கால்வாயை உள்ளே கடைக்கு உள்ளே கட்டிய பொறியாளரிடம் மற்றும் ஒப்பந்ததாரர் மற்றும் மேலதிகாரிகளிடம் கேட்கும் போதும் கண்டும் காணாமல் செல்வதாகவும், இவர்கள் மீது உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், ஆதரவு இருப்பவர்களுக்கு ஒரு முறை ஒரு போல செயல்படுவதும் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு ஒரு போல செயல்படுவதும் கூடாது என அந்த பகுதியை சேர்ந்த வணிக நிறுவனங்களை வைத்திருக்கக்கூடியவர்களும் பொதுமக்களும் கோரிக்கை வைக்கிறார்கள். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.